Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை நம்ம இன்றைக்கி செய்யலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு வெல்லம், கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் வேர்க்கடலையை வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை வறுத்துட்டு அதில் உள்ள தோலை எடுத்துட்டு பொடி மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ முக்கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். முக்கால் கப் வெல்லத்துக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிடுங்க. நீங்கள் வந்து தூசு மண் இல்லாத வெல்லமாக இருந்தால் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போது வெல்லத்தை வடிகட்டி எடுத்தாச்சு. இது கூட நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. இது நல்லா திக்காக ஆகணுன்னா நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறணுன்னா இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம இப்போது மே மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கொழுக்கட்டை மாவு அல்லது இடியப்ப மாவு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணி ஊற்றி நம்ம மாவை கலந்து எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. இது மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு வா இலையில வந்து எண்ணெயை தடவிட்டு இதை தட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி தட்டிட்டு அதுக்குள்ளே பூரணத்தை எடுத்து வச்சுட்டு ரெண்டு பக்கமும் அப்படியே மூடிடுங்க. மூடிட்டு அந்த ஓரத்தை நல்லா அழுத்தி விட்ருங்க. ஓரத்தில் நமக்கு விரிசல் இருந்துச்சுன்னா அது வழியாக பூரணம்லாம் வெளியில் வந்துடும். அதனால் ஓரத்தில் அழுத்தி விட்ருங்க. இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இட்லி பானை போட்டு அதில் நல்லா தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொழுக்கட்டை வெந்துடுச்சு. நம் ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரொம்ப டேஸ்டியான வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை இப்போது ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.